ஹக்கா, உன்னுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. வ இன்ன லிஸௌஜிக அலைக ஹக்கா, உன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. வ இன்ன லிஸௌரிக அலைக ஹக்கா, அப்ப பிஹஸ்பிக அன் தஸூம குல்ல ஷஹரின் ஸலாசத் ஐயாம், மாதந்தோறும் 3 நோன்பு வைப்பது உனக்கு போதும். 3 நோன்பு தான் வைக்கணும், அதுக்கு மேல வைக்க கூடாது. 3 நோன்பு வச்சனா 1க்கு 10 நன்மை அல்லாஹ் தருவான். 30 நாள் நோன்பு வச்ச நன்மை, அப்புறம் எதுக்கு நீ காலமெல்லாம் நோன்பு வைக்கிற என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. அவர் விடாம எனக்கு சக்தி இருக்கு, ஆற்றல் இருக்கு, நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லி வலுக்கட்டாயமா சொன்ன பிறகு கடைசியா நெஞ்சாங்க, அப்ப ஒரு நாள் வை ஒரு நாள் விடு, ஒரு காலமெல்லாம் வைக்கிறேன் நான் ஒத்துக்க முடியாது, காலமெல்லாம் வைக்கிற ஆன்மீக வழி நான் காட்ட வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பிந்தி என்ன பண்றாரு தெரியுமா, இவர் வயசான காலத்துல நபிகள் நாயகம் சொன்னதை கேட்காம போயிட்டேனே, இப்ப அவர்கிட்ட வாக்களிச்சுட்டு செய்ய முடியாம தவிக்கிறேங்கிறாரு. நபிகள் நாயகம் காட்டின வழிதான் இளமையில அப்படி செய்ய முடியற மாதிரி தெரியும். அஹபுல் அமால் இலல்லாஹி அதுவமுகா, அல்லாஹ்வுக்கு விருப்பமான நல்லறங்கள் எப்படி இருக்கணும்னா தொடர்ந்து நிரந்தரமாக இருக்க வேண்டும். 4 நாளைக்கு ஆகும் இப்ப ஒரு இரவு பூரா மூழ்கி விட்டு அப்புறமேல ஒதுங்கிறதுக்கு பேர் அல்ல வணக்கம் வழிபாடுங்கிறது, நீ டெய்லி ஒழுங்கா செஞ்சிருக்கணும் என்று சொன்னார்கள். அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி இது 1975 இதே சம்பவத்தை 5052வது Hadhees ல பார்க்கும் பொழுது அதுலயும் அந்த அவங்க குடும்பத்தார் புகார் பண்ணது, மனைவிக்கு ஒழுங்கா வாழ்க்கை நடத்தாதது, இது மாதிரி எல்லாம் ரிப்போர்ட் வந்த பிறகு அவருக்கு பல அறிவுரை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நோன்பு வைக்கிற அறிவுரை மட்டும் சொல்லல, அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பக்ர ஃபீ குல்லி சபா லயாலின் மர்ரா, Quran ஐ ஓதிக்கிட்டே அர்ப்பணிச்சுட்டு இருப்பார் போல இருக்கு. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்தாப்பா 7 நாளைக்கு ஒரு தடவை ஒரு Quran ஐ முடி, Quran ஐ 7 பங்கா வச்சு மீதி நேரத்தை உலக விஷயத்துக்கு பயன்படுத்திக்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து Quran வந்து மாசத்துக்கு ஒருக்கா தான் ஓத சொல்றாங்க. அவர் எனக்கு முடியும், அதுக்கு மேல சக்தி இருக்கு அப்படி இப்படின்னு சொன்ன பிறகு அவ வாரத்துக்கு ஒருக்கா ஒரு Quran ஐ ஓது. நீ ஒரு நாள்ல நான் Quran ஐ ஓதி முடிக்க போறேன், 24 மணி நேரத்தையும் Quran ஓதுறதுக்கு செலவு பண்ணேன்னு சொன்னா அப்புறம் பொண்டாட்டிக்கு எப்படி டைம் ஷேர் பண்றது, குடும்பத்துக்கு எப்படி ஷேர் பண்றது, சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு டைம் என்ன என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எல்லாத்துக்கும் போய் அறிவுரை சொன்ன ஒரு காட்சியை நீங்கள் சஹீஹுல் புகாரில 5052வது Hadhees ஆ பார்க்கலாம். 1975, 1980, 5052 இந்த Hadhees கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடு என்ற பெயரால் தான் கொண்டு வந்த ஆன்மீக நெறியின் பெயரால் மக்கள் வந்து தங்களை வதைத்துக் கொள்வதை பார்த்து சந்தோஷப்படவில்லை. மக்களுக்கு எது நன்மையை சொல்வதற்கு தேடி போய் சொல்லி அறிவுரை சொல்லி இருக்கிறார்கள் என்ற ஒரு அற்புத வரலாறு பார்க்கிறோம். நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நம்ம மேல ஒரு அக்கறை பாத்தீங்களா? நம்ம வாட்டுக்கு ஆன்மீகம் சொல்லிவிட்டு காணிக்கணும்னு கொட்டிட்டு போப்பா, காணிக்கை வாங்குறதுக்கு தானே ஆன்மீகம் போல, ஆன்மீகம் எதுக்குன்னு கேட்டா காணிக்கை குவிக்கிறதுக்கு தான். இவர் காணிக்கையில மக்கள் வாங்க மாட்டாரு. வேற என்னது, மக்களுக்கு நல்ல வழி காட்டுறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான ஒரு பொறுப்புடைய ஒரு ஆன்மீக தலைவராக திகழ்ந்திருக்கிறாங்களே, சந்தோஷப்படணும். அழகான ஒரு தலைவர் எல்லாம் தந்திருக்கிறான்.
நிச்சயமா இறை தூதர் தான். இப்படிப்பட்ட ஒருத்தர் கண்டிப்பா அல்லாஹ்வுடைய தூதராக தான் இருக்க முடியும். நம்பிக்கையை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்கிறோம். நம்மளை வந்து அவர் கஷ்டப்படுத்தவே இல்லை. இன்னொரு சம்பவத்தை கூட சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாயிலில் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது வெளியே ஒரு ஆள் நிற்கிறார். இப்ப நீங்க சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் உட்கார்ந்து முன்னாடி உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப கேட்டுக்கிட்டு இருக்காம ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா, வெளியில பள்ளிக்கு வெளியில நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பாட்டுக்கு பார்த்தா இங்க இருந்து பாக்குறாங்களா, இவர் வேணும்னு நிக்கிறார் நல்லா தெரியுது. ஏதோ ஒரு பேசிக்கு நிக்கிறாரு, ஒரு அது மாதிரி தெரியல, இவர் பர்பஸா நிக்கணும்னே நிக்கிறாரு அப்படின்னு நபிகள் நாயகம் கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு கேட்ட உடனே அவர் ஏன் அந்த ஆளுங்க அங்க நிக்கிறாரு? இப்ப சால அன்ஹு, அவரை பத்தி விசாரிச்சாங்க. உடனே அங்க இருந்த மக்கள் எல்லாம் சொற்பொழிவு நிப்பாட்டி பாருங்களேன், அதுல கூட சமுதாய அக்கறை என்னன்னு பாருங்க. ஒரு ஆள் நிக்கிறார் நின்று போற, நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு சொற்பொழிவு நிகழ்த்திக்கிட்டு இருப்போம், ஒரு ஆள் வெயில்ல நின்று நின்று போறாரு அப்படின்னு பார்க்கல. ஒரு ஆள் எதிர்த்தாப்புல வெயில்ல நிக்கிறாருன்னா ஏன் நிக்கிறார், வெயில்ல ஒரு மனுஷன் நிக்கிறாரு பாவம், எதுக்கு நிக்கிற அந்த ஆளு அப்படின்னு இங்க உள்ள கேக்குறாங்க. என்னப்பா என்ன விஷயம் இருந்தாலும் ஏன் வெயில்ல நிக்கிறாரு கேக்குறாங்க மக்கள்கிட்ட. மக்களுக்கு தெரியும் போல இருக்க ஒரு சவரம் போட்டது. மக்கள் சில பேர் சொல்றாங்க, அவர் பேர் வந்து அபு இஸ்ராயில் அவருடைய பேரு, அவரு ஒரு நேர்ச்சை பண்ணிட்டார் அல்லாவுக்காக வேண்டி நேர்ச்சை. என்ன நேர்ச்சை பண்ணிட்டாரா? நகர யக்கூம, நின்றுகிட்டே இருக்கிறது நேர்ச்சை அவருக்கு. அவருக்கு என்ன நேர்ச்சை? நின்றுகிட்டே தான் நான் இருப்பேன், உட்கார மாட்டேன், உட்கார்றது கிடையாது, அல்லாவுக்காக நிக்க போறேன், நிக்கிறவரு வணக்கம் நினைச்சிட்டார் அவர், அல்லாவுக்காக நிற்க போகிறேன் என்று சொல்லி நேர்ச்சை பண்ணார். பலா எக்கூத, உட்காரவே மாட்டேன், ஒரு நாளைக்கு பூரா நிக்க போறேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிட்டார். வலா எஸ்தல் இல்ல, நிக்கிற நேர்ச்சை பண்ணாலும் பரவாயில்ல, நிழலை அனுபவிக்க மாட்டேன், வெயில் தான், நிழலுக்குள்ள வரவே மாட்டேன், அதனால வெளியே நின்றுட்டு இருக்கிறார். அப்படி ஒரு நேர்ச்சை பண்ணிட்டாரு. அது மட்டும் பண்ணல அவரு, உலா எத்த கல்லம, பேசவே மாட்டேன். ஓ நேர்ச்சை பண்றாரு அவர் கடவுளுக்காக வேண்டி. என்ன நேர்ச்சை பண்றாரு? நின்றுகிட்டே இருப்பேன், உட்கார மாட்டேன், நிழலுக்கு வர மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எசுமே நோன்பு வேற வச்சுக்கிறாரா இத்தனைங்க. இதுக்கு மத்தியில நோன்பு வைத்துக் கொள்வேன், இவ்வளவு நான் நேர்ச்சை பண்ணிட்டார் அந்த ஆளு, அதுக்கு தான் நிக்கிறாருன்ற உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா, கூப்பிடாந்தல கூப்பிடாதால அவங்க என்ன சொல்றாங்க, அவர் உத்தரவிடுங்கள், சொல்லியத்த கள்ளம் பேசணும். அவர் என்ன பேச மாட்டேன் பேச மாட்டேன், நீ பேசாம அல்ல பெரிய லாபமா இல்ல, எதுக்குப்பா பேச மாட்டேன்னு உன்னை வருத்திக்கிற? பேச வேண்டிய தேவைக்கு பேசணும், பேச மாட்டேங்கிறது ஒரு வணக்கமா? பேசாம அது சொல்லக்கூடாது, உன்னை அது விரும்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. பேச வேண்டும், பேச மாட்டேன் என்று நான் தீர்மானம் பண்ணாலும் கடவுளுக்காக நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் முடிவு செஞ்சாலும் அதை நிறைவேற்றக்கூடாது, பேசணும் அப்படின்ட்டாங்க. ஒரு எஸ்தல் இல்ல, நான் கடவுளுக்காக வெயிலிலே காய்வேன் என்று ஒருத்தன் முடிவு செய்தாலும் அதை நிறைவேற்றக்கூடாது. நிழலுக்கு வா, நிழலில் வந்தவரை அமரச் சொல்லுங்கள், பேச சொல்லுங்கள், ஒல்லிய கூட உட்கார சொல்லுங்கள். நிக்கிறேன், நிக்கிற ஒரு வணக்கமா? என்னப்பா நிக்கிறேன்னு என்ன வணக்கம் நீ நேர்ச்சை பண்றது? அதை இங்க படுக்கிறாங்க, உட்காரு.
நிக்கிறேன்னா உரை நிகழ்த்துவதற்கு நிக்கிற ஒரு காரியத்துக்கு நிக்கலாம். நிக்கிறது பாவம்னு நான் சொல்லல. நிக்கிற வேலையை நிக்கிறது நமக்கு டியூட்டியா இருந்தா நிக்கலாம். நிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் நிக்கலாம். சும்மா கடவுளுக்காக நிக்கிறேன், என்ன உனக்கு கடவுளுக்கு என்ன நின்றா உனக்கு கடவுளுக்கு ஏதாவது வரப்போகுதா? நீ கஷ்டப்பட்டவன் கால் வலிச்சா அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடானா அப்படி நினைக்கிறாங்க. பொதுவாக ஆன்மீகத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம எவ்வளவு நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோமோ, நம்ம ரத்தம் வர்ற மாதிரி நடந்தோம்னு சொன்னா கடவுள் பார்த்து அப்படி கடவுள் வந்து அந்த ஒரு நோயாளி மாதிரி அந்த சாட்டிஸ்மாங்கல்ல, அந்த மாதிரி நினைக்கிறாங்க கடவுளை பத்தி. நம்ம கஷ்டப்பட்டா அவன் சந்தோஷப்படுவான். அது இங்க கிடையாது. நான் எந்த கடவுளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேனோ அவன் இதெல்லாம் விரும்ப மாட்டான். என்ன சொன்னாங்க கடைசியா? இந்த நோன்பு வைத்தேன்னு சொன்னார் பாரு, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் இருக்கிறேன், அதை மட்டும் செய்ய சொல்லு, பாக்கி 3 வேளையும் அவன் செய்யக்கூடாது என்று அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. ஒரு மனிதர் வெயில்ல கிடந்து காய்கிறதுங்கிறது ஒரு பெரிய அதான் பெரிய பெரிய வேதனையெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன அளவுக்கு தாங்கிக் கொள்ள முடியும். அதை கூட செய்யக்கூடாது. கடவுளுக்குன்னு சொல்லி வேதனைப்படுத்தக்கூடாது. கொஞ்ச நேரம் நிக்கிறதுனால பெருசா வர ஒரு நாள் என்ன பெரிய என்ன காலை ஒடிஞ்சிட போகுது. கடவுளுக்குங்கிற பேர்ல அப்படி நீ நேர்ச்சை பண்ணாத. நீ நிக்கிறதுனால என்ன நன்மை கடவுளுக்கு? உன்னை வேதனைப்படுத்திக்கிறேங்கிற தவிர வேற என்ன இருக்கு? நோம்புங்கிறதுலையாவது ஒரு நம்ம உணர்வுகளை கட்டுப்படுத்துறோம், ஆசைகளை கட்டுப்படுத்துறோம், பசியை தாங்குற வலிமையை பெறுறோம். அப்ப வந்து நம்ம தப்பான முறையில சம்பாதிக்க விரும்ப மாட்டோங்கிற மாதிரி சில ட்ரைனிங் இருக்கிறது. நீ பேச மாட்டேங்கிறதுல என்ன பேச மாட்டேன்? நீ பேசினா ஒரு நன்மையை ஏவலாம், தீமையை தடுக்கலாம், ஒருத்தர் சலான்னு சொல்லலாம், ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லலாம், 4 பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாம். பேச மாட்டேன்னா என்ன நன்மை உனக்கு என்ன இருக்கு? பேசினா எவ்வளவு நன்மையான காரியங்களை உன்னை கொள்ளையடிக்க முடியுமே? அப்படிங்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உட்கார்ந்து கண்டிக்கிறாங்கன்னா பாருங்களேன். எவ்வளவு நேர்மையான ஆன்மீகம் பாத்தீங்களா? இவ்வளவு அப்பழுக்கு இல்லாத ஒரு தூய்மையான ஆன்மீகம் பாத்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்கிறார்கள். இது சஹீஹுல் புகாரியில 6704வது Hadhees ஆ இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கிறாங்க, ஒரு வயசான ஒரு ஆள் வயசு தளர்ந்து போன வயசுக்காரர். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா நடக்க முடியல அவருக்கு. நடக்க முடியாம இருந்தும் கூட அவருடைய 2 பசங்களை, 2 மகன்கள் தோல்ல கையை போட்டுக்கிட்டு அந்த பேலன்ஸ்ல கஷ்டப்பட்டு நடந்து வர்றாரு, நடந்து போயிட்டு இருக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவரை பாக்குறாங்க. எப்ப இருந்தாலும் முடியாத மனுஷன் தோல்ல தூக்கிட்டு போக வேண்டியானப்பா நீங்க, அல்லது ஒட்டகத்துல ஏற்றி வச்சு கூட்டு போக வேண்டியான, அந்த நடக்க முடியாத ஒரு மனுஷன் தோல்ல கையை போட்டுக்கிட்டு உங்க பேலன்ஸ்ல அவர் தத்தி தடுமாறி கஷ்டப்பட்டு நடக்கணுமா, என்ன என்ன மேட்ருன்னு கேக்குறாங்க. இதை பார்த்துப்புட்டு அப்ப ராசேகன் யுஹாதா பைன இப்னைஹி, இரண்டு புதல்வர்களுடைய மத்தியில் அவர் வந்து இழுத்து நடத்தி செல்லப்படுகிற ஒரு முதியவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுவிட்டு கேட்டாங்க, மாபாலு ஹாதா, இது ஒரு மேட்ரு என்ன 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 விஷயம் இது கேட்டாங்க. அப்ப அவங்க அந்த மக்கள் எல்லாம் சொன்னாங்க, நகர எம்சிய நடந்தே போறது நேர்ச்சி பண்ணிட்டாரு இவரு. யாரு?
இவருக்கு நடக்க வக்கு இல்ல, சக்தி இல்ல. இவர் நேர்ச்சை பண்ணிட்டாரா, நான் நடந்தே போக போறேன், எங்கே போறேன், ஹஜ்ஜுக்கே எங்கே போறேன் நேர்ச்சை பண்ணிருப்பார் போல இருக்கு. நடந்தே போவதாக நேர்ச்சை பண்ணி விட்டேன், நேர்ச்சை பண்ணிட்டார் வந்தாலே. அப்ப நேர்ச்சை பண்ணிட்டோம்னா நடந்தாலும் போகணும், அதுக்காக வேண்டிதான் தோல்ல போட்டுக்கிட்டாவது கஷ்டப்பட்டாவது ரெண்டு மகன்களுடைய தயவுலையாச்சு நடந்து போயிருவோமே அவர் போய்கிட்டு இருக்கிறாரு என்று மக்கள் விளக்கம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ அன் தஅதீபி ஹாதா நஃப்ஸஹு லகனியுன். இந்த மனிதர் தன்னை துன்புறுத்திக் கொள்கிறாரே, இது தேவையற்றது, இது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது. இவர் வேதனைப்பட்டா அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? இவர் கஷ்டப்பட்டார்னா அல்லாஹ் மகிழ்ச்சி அடைய போறானா என்று சொல்லிவிட்டு அமரஹு அன் யர்கப், வாகனத்தில் ஏற்றி செல்லுமாறு உத்தரவு போடுறாங்க. நடந்த பார்த்துட்டு ஏறு, ஒட்டகத்தில் ஏறு, குதிரையில் ஏறு, விளையாடுறேன் கட்டளையிடுறாங்க. அமரஹு அன் யர்கப், ஏறி செல்லுமாறு பணிக்கிறார்கள், கட்டளையிட்டார்கள். அப்ப எப்படிப்பட்ட ஆன்மீகம் பாருங்க. எல்லாம் போனா அப்படின்னு போயிட்டு இருக்கலாம். அல்ல, நம்ம ஆன்மீக சொன்னதை பாருங்க, எவ்வளவு பக்தியோடு போறாங்கன்னு அப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு நம்ம காட்டின வழிகளை இப்படி மூழ்கி போய் நிக்கிறாங்களே கிழவெல்லாம் அப்ப செய்யறாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படலாம். அப்படிலாம் படுறாங்க எல்லாரும். இவங்க என்ன, உனக்கு முடியல, நீ என்ன நடந்து போற நேரத்தை பண்றது, உன்னை வேதனை வாகனத்தில் ஏறிப்போ என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ அவரை ஏறி செல்லுமாறு கட்டளையிட்டார்கள் என்று சஹீஹுல் புகாரியில 1865வது Hadhees ஆக இதை பார்க்கலாம். இதே மாதிரி முஸ்லீம்ல வரக்கூடிய Hadhees ல இதே சம்பவத்தை வரும் பொழுது 3101வது Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, இன்னல்லாஹ கனியுன் ஐஹோ ஷேக், முதியவரே பெரியவரே, இன்னல்லாஹ கனியுன் அன்க வ அன்னதிரிக்க, அல்லாஹ்வுக்கு நீயும் தேவையில்லை, உன் நேர்ச்சியும் தேவையில்லை. என்ன இது, என்ன நேர்ச்சி இது? இதை நேர்ச்சை இதாப்பா கடவுளுக்கு செய்யற வேலை. கடவுளுக்காக உனக்கு ஏண்டது என்னமா அது செய்வியா? அதை விட்டு விட்டு என்னை வேதனைப்படுத்திக்கிறவன், என்னை அதாவப்படுத்திக்கிறவன், என் மண்டையை உடைச்சிக்கிறவன், என் காலை குடிச்சிக்கிறவன், என் கண்ணை குத்திக்கிறவன், என் நாக்கை குத்திக்கிறவன், இது என்ன என்ன வணக்கம் நினைக்கிறீங்க இதெல்லாம்? இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்தின் பெயரால் கூட தன்னுடைய சமுதாயத்திற்கு கேடு வந்துடக்கூடாது, சமுதாயம் தப்பா புரிந்து கொண்டு தன்னைத்தானே வந்து மாய்த்துக் கொள்ளக்கூடாது என்பதில் எவ்வளவு அக்கறை என்று பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் பார்க்கிறோம். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில இதை பார்க்கிறோம். அப்ப அவருடைய நடவடிக்கையில இது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இது ஒரு முக்கியம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. பொதுவா என்ன விஷயம்னு கேட்டா, நீங்க எந்த ஒரு ஆன்மீக தலைவரையும் எடுத்துக்கிறீங்க, ஆன்மீக தலைவர் என்று ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னா அவர்கிட்ட வந்து உடல் ரீதியாகவும் அவர்கிட்ட சக்தி இருக்காது, ஆற்றல் இருக்காது. ஆன்மீக தலைவரை வந்துட்டாங்க இல்லைங்க, உழைக்க மாட்டாங்க, அழகான இருந்து உட்கார்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா நின்று வேண்டாம் இருப்பாங்க. அவங்களால என்ன செய்ய முடியாது, நீங்க செய்யற மாதிரி நான் செய்யற மாதிரியான வேலைகள்லாம் அவர்களுக்கு செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் எல்லாருமே வச்சிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஆன்மீக தலைவராக இருந்ததோட அவங்க என்ன அதான் கவனிக்கணும். முஸ்லிம் சமுதாய மக்கள் வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம எல்லாம் நபிகள் நாயகத்தை என்ன வழங்கி வச்சிருக்கோம்னு கேட்டா, ஒரு 7 முழத்துக்கு தலப்பா கட்டிக்கிட்டு, ஒரு மிளகாலுக்குள்ள ஒரு ஜுபா போட்டுக்கிட்டு, ஒரு தஸ்மி மணி அப்படி உருட்டிக்கிட்டு, இப்படி பள்ளிவாசல்ல தூண்ல இப்படி சாஞ்சுக்கிட்டு, இப்படி இப்படி நினைச்சு வச்சிருக்கோம். நம்ம நபிகள் நாயகம்னா அப்படி ஒரு கற்பனையான ஒரு தோற்றத்தை நம்ம உண்டாக்கி வச்சிருக்கிறோம். அது இல்ல நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வரலாற்றில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மா வீரராக திகழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீரம் இருக்குத, உலக வரலாற்றில் எவரிடத்திலையும் காண முடியாத மகத்தான வீரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட காணப்பட்டுச்சு. இதுக்கு ஏராளமான சான்றுகளை நம்ம சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களோடு நஜித் என்ற பகுதியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார்கள். திரும்பிக் கொண்டிருந்த போது முள் மரங்கள், நிழல் தரக்கூடிய மரங்கள், அந்த மரங்கள் அடர்ந்த பகுதியில் வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்களும் இளைப்பாறுவதற்காக அந்த இடத்துல இறங்குகிறார்கள். அந்த காலத்துல பிரயாணம் பண்ணி தொடர்ந்தெல்லாம் போக முடியாதுல்ல, வாகனத்துல ஒட்டகத்துல போவாங்க, வெயிலா இருக்கும், ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாமேன்னு சொல்லி இறங்குகிறார்கள். இறங்குன உடனே மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன தெரியுமா? எந்த இடத்துல போய் தங்கினாலும் அப்படி 10 பேர் சுத்தி இருக்கணும், அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நீங்க நான் பாட்டு வாங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அவங்க தனியா அப்படி இருப்பாங்க, அங்கிட்டு 10 பேர் இங்கிட்டு 10 பேர் அப்படி போயிருவாங்க. ஆளாளு ஒதுங்கி போயிருவாங்க. அவங்களுடைய பிரைவசி, அவங்க 4 விஷயம் பேச வேண்டியிருக்கும். நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி பேசணும் சங்கடப்படுறதுக்காக என்ன செய்வாங்க, 4 4 பேர் 5 5 பேர் அப்படி போயிருவாங்க.